என் ராஜாவின் ரோஜா முகம் திங்கள் போல் சிரிக்கும், செவ்வாயில் பால் மணக்கும். என் ராஜாவின் ரோஜா முகம் திங்கள் போல் சிரிக்கும், செவ்வாயில் பால் மணக்கும். பட்டு இதழ் பெட்டகத்தை மெல்ல திறந்து கொட்டித் தரும் சர்க்கரைய முத்த விருந்து, தத்தி தத்தி தளர் நடை தடமாற, தத்தி தத்தி தளர் நடை தடமாற, தொட்டு தொட்டு கட்டிக்கொண்டேன் மனமாற. என் ராதாவின் ரோஜா முகம் திங்கள் போல் சிரிக்கும், செவ்வாயில் பால் மணக்கும். கல்வி கண்ணை திறந்திட பள்ளி இருக்க, கற்றுக்கொண்டு மேதை என்று பேரெடுக்க. கல்வி கண்ணை திறந்திட பள்ளி இருக்க, கற்றுக்கொண்டு மேதை என்று பேரெடுக்க. உன்னை பெற்ற அன்னை என்று என்னை புகழ, இன்னும் பல ஆசை உண்டு சொல்லி மகிழ. என் ராஜாவின் ரோஜா முகம். சின்னஞ்சிறு சிறகுகள் முளைத்திருக்க, சிட்டுப்போல் வட்டமிட்டு நீ பறக்க. சின்னஞ்சிறு சிறகுகள் முளைத்திருக்க, சிட்டுப்போல் வட்டமிட்டு நீ பறக்க. மன்னன் பேர் மண்ணை தொட்டு விண்ணை அளக்க, அன்னை மனம் ஓடி வரும் அள்ளி அணைக்க, அள்ளி அணைக்க.
போல் சிரிக்கும், செவ்வாயில் பால் மணக்கும். மண்ணில் உள்ள தங்கத்துக்கு மதிப்பிருக்கும், துன்பம் கூட நல்லவர்க்கு வாழ்வளிக்கும். உண்மை அன்பு உன்னிடத்தில் உள்ள வரைக்கும் உன்னைத்தான் தேடி வரும் வெற்றி பதக்கம். ஆ, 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 என் ராதாவின் ரோஜா முகம் திங்கள் போல் சிரிக்கும், செவ்வாயில் பால் மணக்கும். லலா லா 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 லா, ஆஹா ஹா.
ஹாய் பார்வதி,
அண்ணா, என்னண்ணா நீ வெளிநாட்டுல இருந்து வர்ற, ஏதாவது ஒரு தகவல் தந்தியே கொடுக்க வேண்டாமா?
கேபிள் கொடுத்திருந்தேன் வரல.
வந்திருந்தா நான் ஏரோட்ரமுக்கு வந்திருக்க மாட்டேனா?
நல்ல நாடு இது, எதுலயுமே ஒரு கரெக்ட்னஸ் வேகம் கிடையாது. எங்க அமெரிக்காவில
அதை விடண்ணா, நீ எப்படி இருக்க?
ஐ ஆம் ஃபைன். நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன்.
பாத்தியா உனக்கு ஹேர் ஸ்ப்ரே, என் மருமகனுக்கு டாய்ஸ். அவன் எங்க உன் புள்ள?
இங்கதானே இருந்தா. ஆனந்த், ஆனந்த். சிவகாமி, எங்க போயிருந்த?
பார்க்கு கூட்டு போயிருந்தம்மா.
இதான் எங்க அண்ணன், அமெரிக்காவில இருந்து வந்திருக்கார். ஆனந்த், மாமா பாரு.
பியூட்டிஃபுல். என்ன ஜோரா வளர்ந்துட்டான். குட் பாய். நீங்க
சிவகாமி, ஆனந்துக்கு ஆயா.
லவ்லி. எப்பவும் ஆனந்தம் உங்க கூட தான் இருப்பானா?
ஆமா.
சிவகாமி, ஆனந்த உள்ள கூட்டிட்டு வா.
நீங்களா?
ஒண்ணுமில்ல, ஜஸ்ட் சன்ரைஸ போட்டோ எடுக்கலாம்னு வந்தேன். இங்க சந்திரனையே பார்த்துட்டேன்.
சந்திரனா?
நீ ஷேக்ஸ்பியர் ஷெல்லி எல்லாம் படிச்சதில்ல? அவங்க பெண்களோட முகத்தை முழு நிலவுன்னு தான் சொல்லுவாங்க. You are very pleasant, charming and beautiful.
நீங்க இப்படி பேசுறது நல்லா இல்ல.
அழக ரசிக்கிறதுல தப்பா? நல்ல நாடு இது, எதுல எடுத்தாலும் சென்டிமெண்ட், ரெஸ்ட்ரிக்ஷன். எங்க அமெரிக்காவில
நான் பொறுக்கல, மன்னிக்கணும். நான் ஆனந்துக்கு ஓவல் கொடுக்கணும்.
சிவகாமி, என்ன தப்பா நினைச்சிடாத. உன்னை ஒரு போட்டோ எடுக்கலாம்னு ஜஸ்ட் ஹாபி, அவ்வளவுதான்.
எதுக்கு?
எங்க சிரிச்சிட்டு பார்க்கலாம்.
கொஞ்சம் இருங்க, இத வந்துடுறேன்.
ஆயா, மாமா போட்டோ எடுக்க போறாங்களா?
ஆமா, எங்க ரெண்டு பேரையும் போட்டோ எடுங்க.
என்ன சிவகாமி, ட்ரெஸ் எல்லாம் மாத்திக்கிட்டு வருவேன்னு நினைச்சேன். It's all right. எங்க சரி, thank you thank you.
Photo எப்ப கிடைக்கும்?
நாளைக்கு சாயந்தரம் கிடைக்கும்.
எனக்கும் ஒரு காப்பி தருவீங்களா?
காப்பி என்ன, நீ எதை கேட்டாலும் நான் தர தயார்.
வா ஆனந்த், ஸ்கூல் டைம் ஆச்சு.
நல்ல நாடு இது. பொம்பளை போனா கூட ஒரு பையனுமா போகணும். எங்க அமெரிக்காவில
நீங்களா?
உனக்காகத்தான் நான் ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருக்கேன்.
ஏன், என்ன விஷயம்?
பயப்படாத, நீ போட்டோ கேட்டிய, அதை கொடுக்க வந்த. என்ன
ரொம்ப நன்றி. ஆனா இந்த நேரத்துல நீங்க இங்க வர்றது அவ்வளவு நல்லதில்லை.
ஏ
நான் இந்த வீட்டு வேலைக்காரி. நீங்க இங்க வந்ததும் நான் உங்க கூட பேசுறதும் வெளியில தெரிஞ்சா
தெரிஞ்சா என்ன? நல்ல நாடு இது. ராத்திரி ஆணும் பொண்ணு பேசக்கூடாதா என்ன? எங்க அமெரிக்காவில
ஆண் யாரு பெண் யாருன்னு அடையாளம் தெரியாம இருக்கலாம். தயவு செஞ்சு இங்கிருந்து போயிடுங்க, நான் தனியா இருக்கேன்.
நானும் தான் தனியா இருக்கேன்.
மரியாதையா வெளியே போங்க.
வாங்க உள்ளேன்னு கூப்பிட வேண்டிய வயசு உனக்கு, கூப்பிடாமலேயே வர வேண்டிய வயசு எனக்கு.
வேண்டாம், உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், தயவு செஞ்சு இங்கிருந்து போயிடுங்க. இது மகா பாவம்.
வேலைக்காரிக்கு வாழ்வு தரதா பாவம்?
மானத்தை சூறையாட வந்துட்டு வாழ பத்தியா பேசுறீங்க? நீங்க போறீங்களா இல்ல கூச்சல் போட்டுட்டுமா?
ஓ தாராளமா. நீ கூச்சல் போட்டா இங்க யாரு வரப்போறாங்க? அப்படியே வந்தாலும் நான் அந்த வீட்டுக்கு வேண்டியவன், பணக்காரன். நீ வேலைக்காரி. நியாயம் யார் பக்கம் பேசும் தெரியுமா சிவகாமி? எங்க அமெரிக்காவில அரைஞ்சிட்ட பரவாயில்ல, இதை நான் மறக்க மாட்டேன். என் கணக்குல இது ஒரு வரவு. நேரம் வரும், நிச்சயமா வாங்கிறத வட்டி முதலமா திருப்பி கொடுத்தே தீருவேன். பாய். வீட்டுல யாரும் இல்ல
அம்மா இப்பதான் வெளியே போனாங்க.
தெரியும். போன் பண்ணி அவங்கள வெளியே போக வச்சதே நான் தான்.
நீங்களா? ஏ
வாங்கிறத வட்டி முதலுமா தர வேண்டிய முறையில தர வேண்டாம் சிவகாமி. என் கடனை தீர்க்க வேண்டிய நேரம்.
மாமா, ஆயா, பயப்படாதப்பா, நீ பயப்படாத, ஒண்ணு இல்ல. பாரு, நீ போய் இந்த சட்டையும் ட்ரௌசரையும் மாத்திக்கோ போ. இந்த பாருப்பா, அம்மா மேல ஆணையா இங்க நடந்தது யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. இங்க ஒண்ணும் நடக்கல, நீ ஒண்ணும் பாக்கல. ஆமா போ, சீக்கிரம் போ, சீக்கிரமா போ.
குழந்தைய பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு என் குடும்பத்துக்கே எமனா வந்துட்டு என் பாவி, நீ நல்லா இருப்பியா? ஏன் பேசாம பாத்துக்கிட்டு இருக்கீங்க? போலீஸுக்கு போன் பண்ணுங்க, இவனை தூக்குல போடட்டும், இவன் சாகட்டும். அண்ணா.
சிவகாமி, நீயா கொலை செஞ்ச?
அம்மா, அம்மா, உங்களை ஜெயிலர் ஐயா கூட்டிட்டு வர சொன்னார்.
ஆமா, கரெக்ட். சிவகாமி, இன்னையோட உன் தண்டனை காலத்துல பன்னெண்டு வருஷம் முடியுது. உன் நன்னடத்தைய மதிச்சு ரெண்டு வருஷம் குறைக்கப்பட்டிருக்கு. நாளைக்கு உனக்கு விடுதலை.
எனக்கு விடுதலையா?
ஆமாம்மா. நீ எங்கம்மா போகணும்?
அதுதான் எனக்கும் தெரியல.
ஒரு தடவை மிஸ்டர் சங்கரை பத்தி விசாரிக்க சொன்னேன். நானும் விசாரிச்சேன். I am sorry, அவர் காலமாயிட்டார்.
என்ன, சங்கர் இறந்து போயிட்டாரா? அவரோட மனைவி பார்வதி, மகன் ஆனந்த், அவங்க எல்லாம்
இந்த ஊரை விட்டே போயிட்டாங்களா? நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தேன், அவங்க இருக்கிற இடத்த கண்டுபிடிக்கவே முடியல. ஏமா, உனக்கு வேண்டியவங்க வேற யாராவது இருக்காங்களா?
இல்ல.
ம், பின்ன எங்கதான் போற?
எங்கே போவேன்?
ஏமா, நான் உனக்கு ஏதாவது உதவி செய்யலாமா?
எனக்கு எங்கேயாவது வேலை வாங்கி தர முடியுமா? நான் எவ்வளவு பெரிய பைத்தியக்காரி. கொலை செஞ்சவளுக்கு யாரு வேலை தருவாங்க?
சிவகாமி, ஒரு வேண்டுகோள். வயசான ஒரு ஜெயிலர் வீட்டுல அவருடைய தங்கையா வாழ முடியுமா? மனம் திறந்து சொல்றேம்மா, நாளைக்கு நான் ரிட்டையர் ஆக போறேன். உன்னை போலவே எனக்கு இந்த ஜெயில இருந்து விடுதலை. எனக்கு ஒரு சின்ன வீடு, ஒரே ஒரு மக, கவிதான்னு பேரு, காலேஜ்ல படிக்குது. தாய் இல்லாத பொண்ணு, அப்கோர்ஸ் செல்லம் கொடுத்து வளர்த்துட்டேன். வயசு வந்த அந்த பொண்ணு நாளைக்கு ஒரு இடத்துல வாழ்க்கைப்படுற வரைக்கும் உன்னோட கவனிப்புல இருந்தா அவளுக்கு நல்லது. ஏம்மா, தாய் இல்லாத அந்த குழந்தைக்கு தயவு காட்டுவியா?
பன்னெண்டு வருஷம் சிறையில இருந்த எனக்கு இவ்வளவு பெரிய பொறுப்பு தரீங்க.
பன்னெண்டு வருஷமா உன்னை பத்தி நல்லா தெரிஞ்சதுனாலதான் இந்த பொறுப்பை உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். ஜெயிலரோட பார்வை என்னைக்கும் தப்பு கணக்கு போடாதுமா. சிவகாமி, இத்தனை வருஷமா உங்ககிட்ட நான் ஒரு குற்றவாளிய பார்க்கல, ஒரு தாயத்தான் பார்த்தேன். ஏம்மா, என் தங்கச்சியா இருந்து என் வீட்டுக்கு வர சம்மதமா?